Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம தமிழ் தலைப்பு வாரியாக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு தலைப்புக்கும் தெளிவான விளக்கம் ப்ளஸ் அதுக்கான பிடிஎஃப்பும் அந்தந்த வீடியோ கீழேயே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி 2 யூனிட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவிலேருந்து நம்ம தேர்ட் யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பழைய அந்த யூனிட் 1, 2 வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. ஏன்னா நீங்கள் சிலபஸ் படி வரிசையாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டடாக நீங்கள் படித்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நான் லாஸ்ட் வீடியோவில் என்ன எடுத்திருப்பேன் அப்படின்னா, இந்த அடைப்புக்குள் உள்ள சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுதல் இங்கே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளோட அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த டாபிக் தான் லாஸ்ட் வீடியோவில் நான் எடுத்திருப்பேன். இப்போ இந்த டாபிக் எல்லாம் அடுத்துக்கடுத்து இருக்கிற டாபிக்லாம் எடுக்காமல் நான் இந்த வீடியோவில் வந்து தேர்ட் யூனிட்டுக்கு போகிறேன். ஏன் எடுக்கலை அப்படிங்கிற ரீசன் நான் இங்கே சொல்லிடுறேன் பாருங்க. பொருள் தரும் ஓர் எழுத்து அப்படிங்கிறது தான் அடுத்த டாபிக். எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? ஆ அப்படின்னா பசு, ஈனா கொடு, தை மாதம். இது வேற ஒன்றுமே இல்லைங்க. ஓரெழுத்து ஒரு மொழின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த டாபிக் தெளிவாக கொடுத்துருக்கேன் நான். தெளிவான விளக்கம், வரையறை, அப்புறம் அதுக்கான கூடுதல் குறிப்பு, பாட புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, தனியாக எக்ஸ்ட்ரா நீங்கள் என்னென்ன படிக்கணும் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக பாட புத்தகத்தில் நன்னூலார் சொன்னதுபடி 42 ஓரெழுத்து ஒரு மொழி தான் இருக்குது. இது போக பொதுவாக தமிழில் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து நிறைய ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 65 வரைக்கும் நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவை ரெஃபர் பண்ணிக்கலாம். அதே டாபிக் தான் இங்கே திரும்ப ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்தது பாருங்க, பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. இந்த டாபிக்கும் ஏற்கனவே யூனிட் 1ல் ரிப்பீட் ஆகிருக்கு. யூனிட் 1லையா இல்லை 2லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி வரும்னா, பல பொருள் தரும் ஒரு சொல் அப்படின்னு ஒரு டாப்பிக்கே இருக்கும். நான் நிறைய கொடுத்துருப்பேன் உங்களுக்கு எக்ஸாம்பிள், உதாரணங்கள், கூடுதல் குறிப்புகள் அந்த மாதிரி போட்டு ஒரு வார்த்தைக்கு பல சொல் பொருள்கள் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவில் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் முன்னாடி போய் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள், இந்த டாபிக் இருக்கும். அதே தான் இங்கேயும் ரிப்பீட் ஆயிருக்கு. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், சிலபஸ் வந்து இந்த வாட்டி ஃப்ரேம் பண்ணது ரொம்ப சரியே இல்லை. நிறையா வந்து ஒரே சிலபஸை வந்து ரிப்பீட்டடாக வேறு வேறு பேரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா படிக்க வேண்டிய டாபிக் கம்மியாயிருது இல்லையா? ஓகே, அப்போது நம்ம யூனிட் 2 வரைக்கும் எதுவுமே மிஸ் பண்ணலப்பா. எல்லா டாப்பிக்கும் அதில் இருக்கும். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் ஏதாவது ஒரு ஹெட்டிங், இந்த ஹெட்டிங் இல்லை அந்த ஹெட்டிங் இல்லைன்னு தேடாதீங்க. இதே மாதிரி ஏதோ ஒரு ரீசன்னால அது ஆல்ரெடி ரிப்பீட் ஆனதாக இருக்கும், இல்லை வேற ஏதோட சேர்த்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால தான் உங்களை வரிசையாக பார்த்துட்டே வாங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அலகு 3. அலகு 3ன்றதுல வந்து எழுதும் திறன். எழுதும் திறனை வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு யூனிட் தான் இது. இதில் மொத்தம் எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா 15 கொஷின்ஸ் இதுலேருந்து மட்டும் வரும். அதாவது இந்த யூனிட் ஃபுல்லாக. அப்போ மொத்தம் ஒரு 7-8 டாபிக் இல்லை ஒரு 10 டாபிக் இருக்குனாலும் ஒரு டாபிக்கு ஒரு ஒரு கொஷின், 2, ஒரு ரொம்ப முக்கியமானதுன்னா 2 கொஷின் அந்த மாதிரி அவங்க சஃபில் பண்ணி கேட்பாங்க. இதில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னு பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், சொற்றொடர் அமைத்தல். இந்த டாபிக் தான். இது நம்ம எப்பயுமே கொஷினில் பார்த்துருப்போம் இந்த இது. ஆனால் என்னென்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஜஸ்ட் போய் ஒரு 4 எக்ஸாம்பிள் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி படிக்கிறது யூஸ்லெஸ். அப்படின்னா என்ன, பொதுவாகவே அதுக்கான வரையறை என்ன, விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பேட்டர்னில் நம்ம இதை பார்க்கலாம். பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஃபர்ஸ்ட்டு இதுக்கு வரையறை இருக்கா அப்படின்னா இருக்கு. எப்படின்னா, ஒரு சொற்றொடர்னா எப்படி இருக்கணும்னு தெரியணும் இல்லையா? அது தெரிஞ்சாதான் அந்த பேட்டர்ன்ல நம்ம சொல்ல வந்து அமைக்க முடியும். அந்த பேட்டர்ன்ல இருந்தா மட்டும்தான். ஏன்னா நமக்கு ஒரு சில வார்த்தைகளை நீங்க பாருங்க மேம், 2 ஆப்ஷனுமே கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். இப்படி எழுதலாமே, தப்பு இல்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து கவர்மெண்ட்டை வந்து கொஷினை வந்து சேலஞ்ச் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு சொற்றொடர்னா அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்ன்ல இருக்கணும். பாருங்க, ஒரு சொற்றொடர் எழுவாய் பிளஸ் செய்யப்படுபொருள் பிளஸ் பயனிலை இந்த ஃபார்மெட்ல அமைஞ்சிருந்தாதான் அதை ஒரு சொற்றொடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நீங்க ஒரு 2 ஆப்ஷனை கிளைம் பண்றீங்க, ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்குன்னு அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான் என்ன இருக்கும்னா இந்த மாதிரி எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இந்த பேட்டர்ன்ல இருக்கும். அதுதான் உண்மையான ஆன்சர். அதனால தான் நீங்க வந்து நம்ம கொஸ்டின் ஆன்சர் கீழே வந்து பாருங்க, நம்ம ப்ரைவேட்டாக போடும்போது ஒரு ஆன்சர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட் கீ கொடுக்கும்போது கீ வந்து மாறும். இதெல்லாமே இந்த மாதிரி ரொம்ப இன்னமும் டீப்பாக பார்க்கறதுனால தான். அதனால தான் நான் சொல்கிறேன், ஜஸ்ட் அப்படியே பேட்டர்னை மட்டும் பார்த்துட்டு போகாதீங்க, அதை தெளிவாக பார்க்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க, இதுக்கே இன்னொரு வரையறை. சொற்றொடர்களில் முதலில் எழுவாயும் கடையில், கடையில்னா கடைசியில் அப்படின்னு அர்த்தம். கடைன்னு சொல்லலாம், முதல் கடை. கடைசியில் பயனிலையும் வரும் எப்பயுமே. இடையில் செய்யப்படு பொருள் மற்றும் பிற சொற்கள் வரும். இடையில செய்யப்படு பொருள் வரலாம், இல்ல அந்த சென்டென்ஸ்ல வேற என்னென்ன இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இடையில வந்துடும். ஆனா ஃபர்ஸ்ட் எழுவாய், கடைசியில பயனிலையோட தான் எப்பயுமே ஒரு சொற்றொடர் முடியும்.
இதுதான் வந்து டெஃபினிஷன். சரி, இப்போ விளக்கம் என்ன, அதாவது கொஸ்டின்ல எப்படி வரும் இந்த டாபிக் அப்படின்னா, ஒழுங்கற்ற முறையில் தரப்பட்டிருக்கும் சொற்களை சரியான முறையில் தொடராக எழுத வேண்டும். எழுத்துக்கள் வந்து மாறி மாறி இருக்கும். மாறி மாறி அமைஞ்சிருக்கிற எழுத்துக்களை வரிசைப்படுத்தி நீங்க ஒரே ஒரு கரெக்டான ஃபார்மட்ல அதை கொண்டு வரணும். நம்ம வந்து எப்பயுமே இந்த மாதிரி இங்கே கொடுத்துருக்கோம்ல டெஃபினிஷன்ல, ஃபர்ஸ்ட் எழுவாயை எடுத்து எழுதி, அடுத்து செய்யப்படு பொருளை எழுதி, பயனிலையை எழுதி நம்ம வரிசைப்படுத்த முடியாது. அது எழுவாய்னா என்ன, செய்யப்படு பொருள்னா என்னன்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஒரு சில வார்த்தைகளை நம்ம அந்த சென்டென்ஸை பார்த்தாலே நம்மளால அலைன் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 90% நம்ம சென்டென்ஸை பார்த்தே நம்ம வந்து கரெக்டாக வந்து சொற்றொடராக அமைக்க முடியும். ரொம்ப ரிஸ்காக இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஆப்ஷனுமே கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல இந்த பேட்டர்னில் நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் எழுவாய், கடைசியில் பயனிலை, மற்றதெல்லாம் இடையில வருதான்னு பார்த்து அதை வந்து சூஸ் பண்ணுங்க. இப்போ உதாரணங்கள் பார்க்கலாம். உதாரணங்கள் சில இது கொடுத்துருக்கேன், கொஷினு ஆன்சர் அந்த மாதிரி பேட்டர்னில். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து. இப்போ இதை வாசிக்கும் போதே நம்மளுக்கு தெரியுது இது சரியான பேட்டர்ன்லேயே இல்லை. கீழே பாருங்க, வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து தமிழ் வட்டெழுத்து எனப்படும். இந்த மாதிரி மீனிங்ஃபுல்லாக அதை மாற்றணும். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். அப்ப இதை சரியா எப்படி எழுதலாம்? உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். ஓகேவா? இதுக்கு சரியான இது எப்படி வரும்? உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அடுத்தது உயர்வை உறுதியும் உழைப்பும் கொடுக்கும். சரியான விடை உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும். ஐந்தாவது, கடகடவென விழும் கண்ணுக்கெதிரில். சரியான விடை கண்ணுக்கெதிரில் கடகடவென விழும். அதாவது இப்படி கொடுக்குற கொஸ்டின் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம், சென்டென்ஸாக இருக்கலாம், ஒரு ஆச்சரிய குறி இருக்கிற மாதிரி ஒரு வியங்கோல் சொல்லா இருக்கலாம், இல்லை வந்து தொடர்கள் நம்ம நிறையா படிப்போம் இல்லையா, ஆச்சரிய தொடர், விழித்தொடர் அப்படின்னு எந்த வார்த்தையாக வேணாலும் இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொஸ்டினாக இருக்கலாம், இல்லை ஒரு பழமொழியாக இருக்கலாம், இல்லை பேச்சு வழக்கில் நிறைய சொலவடைகள் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சொலவடைகளாக இருக்கலாம். நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி அதுக்கேற்றாப்புல என்ன உங்களுக்கு கேள்விப்படாதது கூட இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த வார்த்தைகளை வாசிக்கும் போது இப்படி தான் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம்.
அடுத்து சிக்ஸ்த் ஒன் பாருங்க. கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மை ஆகும். இது எப்படி எழுதலாம்? தமிழர் பண்பாட்டில், சாரி இது ஆன்சர் வந்து மாறி வந்திருக்கு, ஒரு நிமிஷம் பாருங்க. கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகள் வாய்மை ஆகும் அப்படின்னு இருக்கு. இது எப்படி எழுதலாம்? காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி வாய்மை ஆகும் அப்படின்னு நம்ம மாத்திக்கலாம். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது ஏழாவது, இலக்கிய மேடைகளிலும் இன்று எழுதுவதோடு நான் இதழ்களில் பேசுகின்றேன். இதை எப்படி கரெக்டாக எழுதலாம்னா, இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகின்றேன். அடுத்தது வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம், இந்த மாதிரி இருக்கு. இதை சரியா எழுதணும்னா பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. இதெல்லாம் இலக்கியங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள். இதெல்லாம் நம்ம பாடம் படிக்கும் போதே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதை வச்சு எழுதணும். நம்மளோட தமிழ் அறிவை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான். நம்ம பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் தமிழில் படிச்சிருக்கோம்ல, அந்த இதை வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரி. ஓகே, இப்போ கூடுதல் குறிப்புகள். இது மட்டும் இல்லாமல் இப்போ நான் மேலே கொடுத்தது எக்ஸாம்பிள்ஸ். இது இல்லாமல் கூடுதலாக எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் வரலாம், கொஸ்டின் மட்டும். ஓகேவா? இதவே அவங்க எப்படி வேணாலும் சஃபில் பண்ணி கொடுக்கலாம். பாருங்க, உடுக்கை இழந்தவன் கை போல, நுணலும் தன்வாயால் கெடும், இந்த மாதிரி பழமொழிகள் கூட நிறைய நிறைய மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இதுதான் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். சென்டென்ஸ் கூட ரொம்ப கம்மி தான் வரும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், பசுவை பிரிந்த கன்று போல். ஏன் அப்படின்னா இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுகன்றது வந்து ஒரு நார்மல் சென்டென்ஸாக கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் நான் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி சொலவடைகளாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, அந்த படியில் மட்டும்தான் அதை நம்ம சொல்ல முடியும். அப்போ எல்லாருக்கும் ஒரே ஆன்சர் கிடைக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி குறிப்புகள்ல இருந்து தான் அதிகமாக வந்து கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்கு. இலை மறை காய் போல, யானை பசிக்கு சோளப்பொரியா, இருதலை கொல்லி எறும்பு போல, சிறு துளி பெருவெள்ளம், சோழியன் குடுமி சும்மா ஆடாது, எறும்பு ஊற கல்லும் தேயும், குரங்கு கைப்பட்ட பூமாலை போல, கடை மடை திறந்தது போல, பண்பட்ட பைந்தமிழ் பால்பட்டு கிடந்தது, நாடும் ஒளியும் நமதிரு கண்கள், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். இதெல்லாம் மணிமேகலையில வர்ற வார்த்தைகள்.
ஒருத்தாரை என்றாக வையாரே வைப்பர், ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர். இது ஒரு இந்த மாதிரி இலக்கியங்கள்ல இருக்கிற பாடல்கள்ல இருந்து வர்ற வார்த்தைகள்லாம் அப்படியே இருக்கணும் இல்லையா? அதனாலதான் அதுல இருந்து கேட்குறாங்க. திருக்குறள்ல இருந்து கூட கேட்கலாம். பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர். தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர். குன்றின் மேல் எரியும் விளக்கு. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இதெல்லாம் சிலப்பதிகாரத்தோட 3 தத்துவத்துல ஒண்ணு. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இதெல்லாம் ஒரு 3 இது வரும் இல்லையா? அதுல இருந்து கூட கேட்கலாம். நுண்ணதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் மகனே. வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும். வல்லவராக இருக்கிறது மட்டும் பெருசு கிடையாது, நல்லவராகவும் இருக்கணும். தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. நீதிக்கு போராடாதவன் நடைப்பிணம். மின்னுவது எல்லாம் பொன்னல்ல. குன்று முட்டிய குருவி போல. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸாம்பிள் வார்த்தைகள். இது மாதிரி எது வேணாலும் வரலாம். இந்த 30 வார்த்தையிலேருந்து தான் வரும்னு நான் சொல்லலை, இது மாதிரி எது வேணாலும் வரலாம். சரி, எப்பயுமே நம்ம கடைசியாக வந்து தேர்வு நோக்கில் பார்ப்போம். அந்த தேர்வு நோக்கில் பேட்டர்னில் இந்த வாட்டி என்ன கொடுத்துருக்கோம்னா, கவர்மெண்ட்டோட பிடிஎஃப்ஏ. கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த இதுல இருந்தேவும் உங்களுக்கு நான் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் இல்லையா, எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கு. பாருங்க, ஒரு 10-15 கொஷின் இருக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இங்க கொஷினை கொடுத்துட்றாங்க. இதுல ஒழுங்குபடுத்தின சொல் எதுன்னு கேட்குறாங்க அந்த நாள்ல. நோயற்ற வாழ்வே குறைவற்ற வாழ்வு, நோயற்ற செல்வம் குறைவற்ற வாழ்வு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், குறைவற்ற செல்வம் நோயற்ற வாழ்வே. இப்போ ஆப்ஷன் சி தான் இதுல கரெக்டா இருக்கு. நம்மளுக்கு தெரியும் சென்டென்ஸ் வந்து இந்த பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்ப நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. அடுத்தது இது மாதிரி உங்களுக்கு நீங்க வரிசையா பாருங்க. நான் எல்லாத்தையும் நடத்தலை, டைம் தான் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்க படிக்கும்போது வரிசையா எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு 10-15 கொஷின் கிட்ட இருக்கு. அதுக்கான ஆன்சரும் கடைசியில கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, கடைசியில ஆன்சர் கீயும் இருக்கும். இதை வச்சு நீங்க ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க.
இவ்வளோதான்ப்பா. ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க. அது ஒன்று சஃபில் பண்ணி இருக்கலாம், இல்லை 4 ஆப்ஷன்லேருந்து எது ஒன்று சரியாக பொருந்திருக்கு, சரியான சென்டென்ஸாக பொருந்திருக்கு அப்படின்னு அவங்க கேட்கலாம். இதுதான் இந்த டாபிக்கேவும். இதில் இதை தாண்டி வேறு எதுவும் பெருசாக வரப்போகிறது கிடையாது. நீங்கள் இதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி எங்கேயெல்லாம் இந்த பழமொழிகள், வார்த்தைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதை நீங்கள் பார்க்குறீங்களோ, அது புக்காக இருக்கலாம், நியூஸ் பேப்பராக இருக்கலாம், கதை புத்தகமாக இருக்கலாம், பாட புத்தகமாக இருக்கலாம், இல்லை போர்டு எங்கேயா நீங்கள் போகிற இடத்துல போர்டில் எழுதியிருக்கும் நிறைய விஷயங்கள். அந்த மாதிரி எதை பார்த்தாலும் ஒரு தடவை ஜஸ்ட் அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓ, இந்த வேர்டு இப்படி தான். ஏன்னா அந்த சாலை விதிகள்ல நிறைய ஸ்லோகன்ஸ் எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்லோகன்ஸ்லாம் கூட கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி எங்கேயெல்லாம் இந்த மாதிரி பழமொழிகள், ஸ்லோகன், குறளோ இல்லை உங்கள் கண்ணுக்கு படுறது எல்லாமே ஒரு தடவை அதுக்கு சரியான பேட்டர்னை ஒரு தடவை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எக்ஸாமில் வந்து ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஓகேப்பா, இந்த டாபிக் இதோட முடிஞ்சது. நம்ம திரும்பவும் அடுத்த டாப்பிக்கில் மீட் பண்ணுவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலுக்குன்னு சொல்லி WhatsApp channel link, Telegram link இருக்குது. அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே மேலே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்கேனரை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட ஃபோனில் வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு அந்த சேனலுக்குள்ளே போயிடும். ஜாயின் பண்ணி உள்ளே வச்சுக்கோங்க. கடைசியாக எக்ஸாமுக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை 3 மாதம் ஒன்ஸ் கால் ஃபார் வந்த உடனே உங்களுக்கு ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்குள்ளே நம்மளோட சேனலில் எல்லாமே ஜிகே, மேக்ஸு, தமிழ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். சிலபஸ் டாபிக் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக எக்ஸாம் வரைக்கும் டெஸ்ட்டு தான். அதுவும் ஃப்ரீயாக ஆன்லைனில் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் ஜாயின் பண்ணோம்னா ஒன்று நீங்கள் இந்த வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ இருக்கணும். ஏன்னா அதில் தான் நாங்கள் questions, answer key, rank list எல்லாமே கொடுக்க போகிறோம், இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே. அதனால் நீங்கள் எப்போ இந்த வீடியோஸ் பார்க்குறீங்களோ நான் சொல்கிறத கேட்கும்போது ஒன்றுக்கு ஒன்றே அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you. திரும்ப அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.